ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது இந்த படத்துக்கு தேவைப்படுதா தேவையில்லாததா? ஆனால் குடும்பமாக போய் நல்லா என்ஜாய் பண்ணலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டான படம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா பெருசு பெருசு படத்தோட ரிவ்யூ இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த படத்தை யார் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தில் பார்த்தோம்னா நம்ம வைபவ் ரெட்டி, சுனில் ரெட்டி, அப்புறம் நம்ம முனிஷ்காந்த், கருணாகரன், ரெடின் கிங்ஸ்லி, தீபா சங்கர், அப்புறம் நம்ம பாலசரவணன், நம்ம சண்டினி தமிழரசன், நிஹாரிகா, அப்புறம் நம்ம விடிவி கணேஷ், இவங்கெல்லாம் தான் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதை இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த படம் ஃபுல்லாக வந்து ஃபன் அப்படிங்கிற ஒரு லைனை சொல்லிடுறேன். இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, தாத்தாக்கு டெம்ட் ஆயிடுச்சுங்க. அவரை இப்போ கொண்டு போய் நல்லடக்கம் பண்ணணுங்க. இது வெளியில தெரியக்கூடாது, அதாவது புரியுதா? தாத்தாக்கு வந்து டெம்ட் ஆயிடுச்சு. அவர் வந்து வயகரா டேப்லெட் போட்டுறாரு. போட்டுட்டு டிவியில் படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அப்படியே இறந்து போயிடுறாரு. அவங்க பையன் வந்து பார்க்கும்போது ஐயோ என்ன இவரை கொண்டு போய் நல்லடக்கம் பண்ணணும், ஆனால் ஊருக்காரங்க எல்லாமே பார்த்துட்டாங்கன்னா அசிங்கமாயிரும், கேவலமாயிருமே அப்படின்னு அதை மறைச்சு இவங்க எப்படி அவரை கொண்டு போய் நல்லடக்கம் பண்ணுறாங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. இப்போ ஹீரோ இதில் நடித்தவங்களை பற்றிலாம் ஒரு ரெண்டு ஒரு லைன் பேசிடுவோம். ஹீரோ வைபவ் ரெட்டி, அவரை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தில் கேஜிஎஃப்க்கு ஒரு யஷ், பாகுபலிக்கு நம்ம பிரபாஸ், ஆர்ஆர்ஆருக்கு ஒரு என்டிஆர், நம்ம ராம்சரண், இந்த மாதிரி லைனில் இதை எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா வைபவ் வந்து நம்ம எவ்வளோதான் அவர் ஒரு அவர் ஒரு பத்து கோடி ரூபாயில் ஒரு படம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு நூறு கோடி ரூபாயில் படம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அது செட் ஆகாது. வைபவ் ரெட்டினா இதுதான், அவர் வந்து இப்படி தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அதனால வைபவ் ரெட்டிக்கு இந்த படம் வந்து அவங்களுக்கெல்லாம் எப்படி அந்த படமோ அதே மாதிரி வைபவ் ரெட்டிக்கு இந்த படம் அப்படின்னு அடித்து சொல்லி தான் ஆகணும். அப்புறம் இன்டர்வல் வரைக்கும் முனிஷ்காந்த் சார் வரல. இன்டர்வலுக்கு அப்புறம் தான் அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு டேரக்டர். இன்டர்வலுக்கு அப்புறம் இப்படி ஒரு கேரக்டர் உள்ளே வரணும், அதுதான் மறுபடியும் போர் அடிக்காமல் கொண்டு போகும் அப்படின்னு டேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காரு. முனிஷ்காந்தும் சொல்லவா வேணும், கண்டிப்பாக ஃபுல் பண்ணிட்டாரு, பாராட்டி தான் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த ஹீரோயின் ரெண்டு பேர் இருக்காங்க, நிஹாரிகா அப்புறம் சண்டினி தமிழரசன். இவங்களை பற்றி சொல்லணும்னா அவங்களும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்து மாமாவை பார்க்குறாங்க. பார்த்த உடனேயுமே வந்து அழு ஐயா மாமா அப்படின்ட்டு அழுகுறாங்க. அழுதுட்டு டக்குன்னு அந்த டெப்டானதை பார்க்குறாங்க.
அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே சிரிப்பாக தான் இருக்குது. கண்டிப்பாக படத்தை பாருங்கள். அந்த ரெண்டு ஹீரோயின்ஸும் சரி, அவங்களோட ரியாக்ஷனும் சரி, அப்புறம் நம்ம தீபாக்கா அவங்க இந்த படத்தில் ஒரு ட்விஸ்டாகவே வச்சு நல்லா சிரிக்க வச்சு கிளைமேக்ஸ்லேயும் அந்த ட்விஸ்ட்டை வச்சு ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அப்படின்னு வச்சு ஒரு இதாக முடிக்கிறாங்க. இந்த படத்தில் ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பாராட்டி தான் ஆகணும். கருணாகரன் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வர்றாரு. அந்த ஐஸ் பெட்டி வைக்கிறது அவர் தான் வச்சிருக்காரு ஓனரு. அவருக்கு அந்த ஐஸ் பெட்டி கொடுக்கறது மட்டும் இல்லை, அவருக்கும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த படத்துல ஒரு சின்ன பையன் ஒன்று நடிச்சிருக்கான். அவன் தான் இந்த படத்தோட ஸ்டார்டிங் வருவான், அப்புறம் எண்டிங்லேயும் அந்த பையன் தான் வருவான். அவனை ஒரு வில்ல மாதிரி பார்த்தோம்னா எண்டிங்ல வந்து பாவமா பார்க்குற மாதிரி மாத்தி விட்டுருவாங்க. அதுக்கு காரணமும் அந்த தாத்தா தான். இப்போ இந்த படத்தோட மியூசிக் சினிமோட்டோகிராஃப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சினிமோட்டோகிராஃப் ஃபுல் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு அவர் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஃபுல் பண்ணிட்டாங்க. ரொம்ப சினிமோட்டோகிராஃபு ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த இன்டர்வல் சீன் வரும்போது எதுக்கு அந்த தேவையில்லாத ரியாக்ஷன் அது வச்சிருக்கிறது, அது கரெக்டு தான். அது வந்து மியூசிக் வந்து டிஸ்டர்ப் பண்ணிருச்சு. அது ஒரு பேக்ரவுண்டில் வாய்ஸு அதெல்லாம் வந்தது எல்லாமே கரெக்டாக இருந்தது. ஆனால் அந்த இன்டர்வல் சீன் போடும்போது அது கொஞ்சம் லேக் ஆன மாதிரி இருந்தது அந்த சினிமோட்டோகிராஃப் அந்த ஒரே ஒரு சீனில் மட்டும். ஆனால் அது கரெக்டு தான். ஆனால் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இன்னும் இன்னும் நல்லா பண்ணியிருந்தா நாங்கள் எல்லாருமே சிரிச்சிருப்போமே அப்படிங்கிற மாதிரி மியூசிக்கும் சினிமோட்டோகிராஃபும் அந்த இன்டர்வல் சீனுக்கு மட்டும் எல்லாருக்குமே ஃபீல் ஆனது. மற்றபடி மியூசிக்கும் சினிமோட்டோகிராஃபும் பார்த்தீங்கன்னா அடித்து வெளுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். மியூசிக் வந்து இந்த படத்துக்கு இப்படி தான் பண்ணணும், அதனால கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். அங்கங்கே அந்த slow motion musics, emotion musics எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம், கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு மியூசிக் பற்றி தோணுது. அப்புறம் டைரக்ஷன், டைரக்டரை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும்ல. இளங்கோராம் என்ன சொல்கிறது, அட ஏன்பா இப்படி பண்ணுன அப்படியும் கேட்க முடியாது, அட எதுக்குப்பா பண்ணன்னு கேட்க முடியாது. சரி பண்ணிட்டீங்க ஏதோ பார்ப்போம் அப்படின்னு போனால் சூப்பர் டைரக்ஷன் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காரு நம்ம இளங்கோராம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங், அதாவது எல்லா படமுமே அதுதாங்க, ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் அதுக்கு அடுத்து தான் கதைக்குள்ளே போவாங்க. இவர் அப்படிலாம் இல்லை, ஒரே ஒரு ஷாட் வச்சார் தாத்தாக்கு, அடுத்த சீனு தாத்தா இறந்து போயிட்டாரு. அப்படியே அந்த கதைக்குள்ளே போய் ஸ்க்ரீன் பிளே வைக்க வேண்டிய ட்விஸ்ட்டு எல்லாத்தையும் கரெக்டாக வச்சு ஃபுல்ஃபில் பண்ணி சரியான ஃபன் கொடுத்துருக்காரு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எல்லாருமே வந்து என்னன்னா எல்லா ரிவ்யூலையும் சொல்கிற மாதிரி தான், படத்தை முதல்ல படமாக பாருங்க. இந்த படத்தை குத்தம் சொல்லி காட்டுறேன்னு இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குது, கண்டிப்பாக பாருங்க. எந்த படமாக இருந்தாலும் படத்தை படமாக பாருங்க, நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்களை தவிர்த்துடுங்க. படம் ஓவராலாக சூப்பராக இருக்குது, டைரக்ஷன் பாராட்டியே ஆகணும், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு நம்ம எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது இந்த படத்துக்கு தேவைப்படுதா தேவையில்லாததா? ஆனால் குடும்பமாக போய் நல்லா என்ஜாய் பண்ணலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டான படம். இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டென் அவுட் ஆஃப் நைன் கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்டையும் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. படம் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். நம்ம அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம். அதிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.